வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைகளுக்கு தோஷம் தாக்குச்சுன்னா வந்து பில்லை போடுற இடம் வந்து பார்த்திங்கன்னா பொன்னேரி பில்லை. இங்கே போனாலே நமக்கு வந்து அவங்க வந்து போடுற பில்லை போட்டாலே குழந்தைங்களுக்கு வந்து எந்த தோஷமாக இருந்தாலும் நின்று போகுது. அதே மாதிரி லூஸ் மோஷன், ஜுரம், எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் குழந்தைங்களுக்கு வந்து சரியாகிடும். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொன்னேரியில் வந்து பிள்ளைக்கார தெரு அப்படின்ற இடத்துல இந்த வீட்டில் வந்து பில்லை போடுறாங்க. இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா நீதி அப்பாதுரை தெரு. இந்த வீடு தான். நான் வந்து இந்த வீடை வந்து ரொம்ப தேடி வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் வந்தோம். இது பார்த்திங்கன்னா வந்து செவ்வாய், வியாழன், ஞாயிற்றுக்கிழமையில ரொம்பவும் கூட்டம் இருக்கும். நாங்கள் வந்த நாள் பார்த்திங்கன்னா சனிக்கிழமைங்கிறதுனால கூட்டம் இல்லை. ஆனால் ரொம்பவும் வந்து சக்தி வாய்ந்த இடம் தான் இந்த இடம். நாங்கள் போட்டதுமே எங்கள் குழந்தைக்கு சரியாயிடுச்சு லூஸ் மோஷன். நம்பிக்கையுடையவர் வந்து நிஜமாக வந்து கண்டிப்பாக இந்த பில்லை போட்டதுனால சரியாகிடும். இது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடிட்டு வந்தோம். அதனால் எல்லோரும் வந்து கஷ்டப்படாமல் இருக்கணுன்றதுக்காக இந்த வீடு பார்த்திங்கன்னா நீதி அப்பாதுரை தெருவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டால் எல்லோரும் பார்க்கும்போது ஈஸியாக இந்த இடத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை நான் வந்து பிடிச்சேன். இந்த வீட்டுக்கு முன்புறம் உள்ள கேட்டில் பார்த்தீங்கன்னா பில்லை கட்டி வச்சுருப்பாங்க. அதை வச்சும் நம்ம இந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இங்கே வரத்துக்கு ட்ரெயின் வசதி கூட இருக்குது. சென்ட்ரல்லேருந்து வரத்துக்கு ட்ரெயின் வசதி இருக்குது. அதே போல் பொன்னேரி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் வரலாம். இங்கே இந்த இடத்துக்கு வந்து நம்ம பில்லை போட்டு போகிறதுனால குழந்தைகளுக்கு எந்த தோஷம் இருந்தாலும் அது சரியாகிடும். அதனால் நம்ம இங்கே வந்து இந்த பில்லை கட்டிட்டு போகிறதுனால ரொம்பவும் யூஸ்ஃபுல் தான். இந்த பில்லை கட்டின பிறகு அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணாலே நமக்கு எல்லாமே சரியாயிடும். இதுதான் அந்த வீடு.